வெறும் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து உங்களின் பண கஷ்டங்களை தீர்த்து உங்களின் வீட்டில் பணம் கொட்டோ கொட்டென்று கொட்ட வேண்டிய ஒரு எளிய முறையினை பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் சந்தித்து வரும் பிரச்சனைதான் பணம். எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கைகளில் தங்குவதில்லை. பிள்ளைகளின் படிப்பு செலவு, திடீரென்று வரும் நோய்கள், வீண் செலவுகள், இப்படி பல வகையான பிரச்சனைகளுக்கும் பணம்தான் தேவைப்படுகிறது. அந்த பணம் கைகளில் இல்லாததால் கடன் வாங்கி அந்த பிரச்சனைகளை தற்காலிகமாக தீர்த்து வைக்கிறோம். ஆனால் உண்மையில் அங்கிருந்து இதைவிட பெரிய பிரச்சனை ஆரம்பிக்கிறதென்றே சொல்லலாம். அந்த கடன்களால் ஏற்பட்ட வட்டி, வட்டி விகிதம் ஏற்றத்தால் ஏற்பட்ட மிகப்பெரிய கடன், இப்படி கடைசியில் மாட்டை போல் உழைத்தாலும் உழைத்த பணம் மொத்தமாக கடன்களை அடைப்பதற்கே முடியாமல் போய் கடைசியில் விபரீத முடிவுகளை எடுக்க நேரிடுகிறது. இப்படி கடன் தொல்லையால் தத்தளிப்பவர்கள் வெறும் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வைத்து நான் சொல்லும் ஒரு தந்திரத்தை செய்தால் எப்பேற்பட்ட பிச்சைக்காரனும் கோடீஸ்வரர் ஆகலாம். இதற்காக தேவைப்படும் பொருட்கள்: வெறும் 100 கிராம் கடுகு, ஒரு மூடியுள்ள பிளாஸ்டிக் டப்பா அல்லது மூடியுள்ள மண்பானையிலான ஜாடி மற்றும் 8 5 ரூபாய் நாணயங்கள். இந்த தந்திரத்தை செய்வதற்கான கடுகை பயன்படுத்தும் போது ஏற்கனவே சமையலறையில் வாங்கி வைத்திருக்கும் கடுகை பயன்படுத்தவே கூடாது. மாறாக புதிதாக ஒரு கடுகு பாக்கெட்டை வாங்கவும். அதைப்போல் அந்த வீட்டில் வருமானத்தை கொண்டு வரும் குடும்ப தலைவர் மட்டுமே இதை செய்ய வேண்டும். ஒருவேளை இருவருக்கும் வேலை இருந்தால் இருவரும் சேர்ந்து இந்த தந்திரத்தை செய்யலாம். இனி இந்த தந்திரத்தை செய்யும் முறையை பார்க்கலாம். முதலில் அந்த கடுகு பாக்கெட்டில் உள்ள மொத்த கடுகையும் அந்த மூடியுள்ள டப்பாவில் கொட்ட வேண்டும். பின்பு உங்களிடமிருக்கும் அந்த 5 ரூபாய் நாணயத்தை அந்த டப்பாக்குள் இருக்கும் கடுகுக்குள் வெளியே தெரியாதபடி புதைத்து வைப்பது போல் மூடி வைக்கவும். முதலில் வெறும் ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மட்டுமே வைக்க வேண்டும். அதாவது வாரத்தின் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை காலை 5 மணிக்கும் 7 மணிக்கும் இடையே இதை செய்ய வேண்டும். ஒருவேளை உங்களால் காலையில் செய்ய முடியவில்லை என்றால் இரவில் சாப்பாட்டை முடித்து 8 மணிக்கும் 10 மணிக்கும் இடையே செய்ய வேண்டும். அதேபோல் இந்த தந்திரத்தை செய்யும் போது குளித்துவிட்டும் அன்று அசைவ உணவுகளை சாப்பிடுவதையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செவ்வாய்க்கிழமை வைத்துவிட்டால் அடுத்த 5 ரூபாய் நாணயத்தை வெள்ளிக்கிழமை வைக்க வேண்டும். இப்படியே தொடர்ச்சியாக 4 வாரம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஒவ்வொன்றாக வைத்து மொத்தம் 4 வாரம் 8 நாணயங்களாக 40 ரூபாயை சேர்க்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாணயத்தை ஒவ்வொரு வாரமும் வைத்த பின்பு அந்த டப்பாவை உங்களின் வீட்டில் உள்ள கன்னி மூலையில் வைக்க வேண்டும். இப்படியே 40 ரூபாய் சேர்ந்த பின்பு அந்த 8 நாணயங்களை சனிக்கிழமை காலை 8ற்கும் 11ற்கும் இடையே அந்த டப்பாவிலிருந்து வெளியே எடுத்து, அதாவது பகல் 12 மணி சூரிய வெளிச்சம் படுவதற்கு முன்பாக எடுத்து கடல் நீர் அல்லது உங்களின் வீட்டில் தயாரித்த உப்பு தண்ணீரில் அந்த நாணயங்களை சுத்தம் செய்ய வேண்டும். பின்பு அந்த 40 ரூபாய் நாணயத்தை பிச்சைக்காரர் அல்லது யாருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும்.
பிச்சைக்காரர்களுக்கு அப்படியே பணத்தை பிச்சை போடாமல் உங்களின் கைகளாலேயே சாப்பாட்டை வாங்கி கொடுக்கவும். ஒருவேளை பிச்சைக்காரர்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் நீங்கள் செல்லும் கோயில்கள், தேவாலயங்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளின் கோயில்களில் உள்ள உண்டியலில் போடலாம். ஆனால் அதைவிட ஒரு வேளை சாப்பாட்டை உங்களின் கைகளாலேயே பிச்சைக்காரர்களுக்கு வாங்கி கொடுத்து அவர்களின் பசியை போக்கினால் உண்டியலில் போட்டதை விட பலன் அதிகமாக கிடைக்கும். இனி அந்த டப்பாவில் உள்ள கடுகை ஓடும் தண்ணீரில் கொட்டவும். அந்த ஓடும் தண்ணீரானது சிறிய கால்வாய்கள், நதிகள், ஏரிகள் அல்லது கடல் நீரிலும் போடலாம். இனி ஓடும் தண்ணீரில் போட முடியவில்லை என்றால் மனிதர்களின் கால் தடம் பதிக்க முடியாத இடத்தில் அந்த கடுகை கொட்ட வேண்டும். இப்படி இந்த தந்திரத்தை சனிக்கிழமையில் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தால் அடுத்த வாரத்திலிருந்து அந்த நாணயத்தின் சக்தி உங்களிடம் கட்டு கட்டான பணம் மூலமாக பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அதை உங்களால் உணர முடிந்தால் மறுபடியும் இதைப்போல் நாணயங்களை கடுகில் மூடி வைத்தால் பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டி உங்களின் கடன்கள், பண பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே தீர்ந்து வாழ்நாள் முழுவதும் சக்கரவர்த்தியாக வாழலாம்.